வணக்கம் சொந்தங்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 364 NCங்கிற மாடல் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் வண்டி, ஏர் கூல்டு இன்ஜின் தான். ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஏர் கூல்டுக்கான சிஸ்டம் வந்து தந்திருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்ஜின் கூட வந்து கனெக்டில் இருக்கும் பெல்ட் மூலயமா. ஸோ இது மூலயமா பார்த்தீங்கன்னா ஏர் வந்து உள்ளே போகுங்க. ஸோ அந்த பக்கம் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிடிஓ ஆர்பிஎம்னு பார்க்கும்போது 1000 ஆர்பிஎம் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீல்டில் வந்து கட்டி அந்தளவுக்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா சர்வசக்தி ரொட்டவேட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வந்து திணறல, அது வாக்கில் ஃப்ரீயாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி ஆக்சில் பாருங்கள், குட் ஆக்சில் வந்து தந்திருக்காங்க. இந்த ஹெச்எம்டிலாம் வரும். அதே மாதிரி இந்த 3600-2 3600லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் லான்ச் ஆகும்போது இந்த குட் ஆக்சில் தான் வந்து போட்டு தந்தாங்க. பியூர் 35 HP டிராக்டருங்க, ரெண்டே சிலிண்டர் இன்ஜின் தான். அதுக்கப்புறம் சிசின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1963 சிசி வந்து தந்திருக்காங்க. டயர் சைஸுன்னு பார்க்கும்போது 6க்கு 16 சைஸுங்க. அதே மாதிரி பேக் டயர் பார்த்தீங்கன்னா 12.4க்கு 28ங்கிற சைஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி பர்ஃபார்மன்ஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி கியர்லாம் பார்த்தீங்கன்னா சென்டர் கியர் தான் தந்திருக்காங்க. 8 ஃபார்வேர்டு 2 ரிவர்ஸ் கொண்ட கியர் பாக்ஸுங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்குது, இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கும்போது ஒரு 50 ஹெச்பிக்கான தோற்றம். எதனால் இதை சொல்கிறேன்னா வீல் பேஸ் பாருங்கள், அதாவது வீலோட லென்த்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு. ஃப்ரண்ட் லிஃப்டிங் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகாத மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் யாராவது ஈச்சர் டிராக்டர் வச்சுருந்தா வண்டி எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மைலேஜின்னு பார்க்கும்போது ஒரு 3.5 லிட்டர் வந்து ஆவரேஜாக போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வண்டி வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏர் கூல்டுங்கிறதுனால வண்டி ஹீட் ஆகி அதுவே வந்து ஆஃப் ஆயிடுது. என்ன காரணம்னு கேட்டப்ப ரொட்டவேட்டர் ஓட்டுறதுனால கொஞ்சம் ஹீட் ஆகும், அதனால் ஒரு சில டைம் இந்த மாதிரி ஆஃப் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கூல் ஆன உடனே திரும்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.